அவர்களை தொடர்ந்து அடுத்ததாக நாம் அழைக்கவிருப்பது, இவர்களை பற்றி சொல்ல வேண்டுமேயானால் மௌலீது கமிட்டி என்ற ஒன்று இன்று மிகவும் பிரபலமாக நடந்து வருகின்றது. எல்லோராலும் பிரசித்தமாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த மௌலீது கமிட்டி மிக சொற்பமான நபர்களால் ஆரம்பத்தில் உண்டாக்கப்பட்டது. அந்த சொற்பமான நபர்களில் இவர்களும் ஒருவர். சபை பணிகள் அல்லாமல் சமுதாய பணிகளிலும் மிகுந்த ஆர்வம் பூண்டவர்கள். இலைமறை காயாக பல பணிகளை மதரசா உட்பட அனைத்து பணிகளிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர்கள். அவர்களை அடுத்த பேச்சாளராக அழைக்கின்றேன். முகமது ஜுபைர் அக்கியுல் காதரி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தானாகி தனியாகி தரைவானம் உண்டாக்கி ஆளும் அர்ரஹ்முர் ராஹிமினை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ். முகம்மது என்றதும் முகமது மலரும், முத்தொடு பவளம் முழுவதும் சிரிக்கும். அகமது என்றதும் அகமே சிரிக்கும். என் ஆருயிரின் தூதே, என் உயிரினும் மேலான, உயிருக்கு உயிரான, உயிரினும் மேலான கண்மணியே, நாயகமே, யா ரசூலல்லாஹ், உங்களின் அருமந்த ஆசிகளை யாசித்து அதை சுவாசித்து என் நெஞ்சம் நிறைந்த குருநாதரின் செம்மலரடி பாதம் தொட்டு பணிவாய் துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நாயகத்தின் நல்வழி தோன்றல்களான சையீது சாதாத்துமார்களே, கண்ணியம் மிகுந்த முனைவர் கலிஃபா பெருந்தகையே, என் நாவில் நடமாடும் நற்சொற்களுக்கேற்ப மதிப்பினிடும் நீதிவான்களே, இங்கே வருகை புரிந்திருக்கும் ஆத்மீக தேடல் கொண்ட நல் உள்ளங்களே, இப்போட்டியின் இயக்குநர்களே, நேரலையில் கண்டு செவிமடுத்து வாக்களிக்கும் நெஞ்சார்ந்த நல்ல நண்பர்களே, இறைவன் இந்த பேரின்ப பாதையின் ஆழம் காண துணை புரிவானாக. ஆமீன். எனக்கு இங்கே வழங்கப்பட்டுள்ள தலைப்பு பேரின்ப பாதை. இதில் எதை பேச, எதை விடுக்க, எதை தொடுக்க என வியந்து நிற்கின்றேன். ஆம், நம் ஆத்மீகவாதிகளின் சொல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. இதை பேசுவதை விட சுவைத்திடத்தான் நெஞ்சம் விரும்புகிறது.
பேரின்ப பாதை இது புத்தகம் அல்ல, அறிந்து உணர்ந்திட வேண்டிய ஞான பொக்கிஷம். படிக்க படிக்க தெவிட்டாத தென்மறை கருத்துக்கள், ரசம் சுட்டும் ரசூலுல்லாவின் ரகசிய குறிப்புகள். இந்த மானிட படைப்பு ஏன் வெளியானது என்ற உண்மை காரணத்தையும் அது செய்ய வேண்டியது என்ன என்ற முக்கியத்தையும் இந்த ஆசிரியர் அறுதியிட்டு துணிவுபட கூறுவது சிந்திக்கத்தான் வைக்கிறது. இந்த பேரின்ப பாதை எனும் ஞான கருவூலத்தை உள்ளமையுடன் படித்து முடித்திடும் போது ஒரு மேம்பட்ட உணர்வை அடைவீர்கள் என்பது நிச்சயம். இறையின் நெருக்கத்திற்கு அடுத்த படித்தரங்களுக்கு இது உதவும் என்பது கட்டாயம். இந்த ஞான விஷயம் உலகம் முழுவதும் படித்திட பின்பற்றிட அயராது உழைத்திடும் என் நெஞ்சு நிறைந்த குருநாதர் ஒரு பார்வை உலகம் விளங்கிட. வள்ளல் நபியின் பரிசுத்த வாரிசாய் வந்துதித்த வள்ளல் நபியின் பரிசுத்த வாரிசாய் வந்துதித்து ஞானம் போதித்த வலிமார்களின் அரசர் மெய் நிலை கண்ட ஞானி மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வமிசா வழியில் வந்த ஞான கடல் அஸ்-சையீது வலியுல் ஆலம் அல் ஆரிஃப் பில்லா அஸ்-சையீது முகமது ஜமாலியா மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷ்மியி நாயகமர் அவர்களின் அருட்கொழுந்தாய் வந்துதித்த ஞான கடல் குதுபுல் அக்தாப் அஸ்-சையீது யாசின் மௌலானா அல் காதிரியுல் அல் ஹசனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் திருமகவாக அருட்சியம்பாக குத்துபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அஸ் சையீது ஹலீலோன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள்தான் இந்த பேரின்ப பாதை எனும் ஞான பொக்கிஷத்தின் ஞானகுரு ஆவார்கள். நபிகள் நாயகத்தின் வழித்தோன்றல்களை ஹக்கு பரிசுத்தமாக்கி வைத்துள்ளான். இவர்கள் யார் தெரியுமா? வகுதத்துல் உஜூத் எனும் ஏக காட்சியை ஓரிர கொள்கையை போதித்து ஷிர்கை நீக்குபவர்கள். எதற்காக இவர்கள் பாக்தாத்திலும் பாரதத்திலும் ஈழத்திலும் இந்த தோன்றல்கள்? உண்மை அறிவாகிய ஞானத்தை போதிக்கத்தான். சரி, பேரின்ப பாதை என்ன சொல்லுகிறது? பூரணமாக இருந்து பரிசுத்தமாக தூய்மையாக வெளிவந்த நாம் பரிசுத்த பூரணமாக வாழ்ந்து அந்த பூரண ஒன்றிற்கே தூய்மையாக போய் சேரும் வழிதான் பேரின்ப பாதை. இறைவன் பேரின்பத்தை பெற்றிட இப்படி கூறுவான், ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். மனித ஜின் இனத்தை படைத்ததே என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் அவர்களை படைக்கவில்லை. அப்படி என்றால் ஒரே ஒரு செயல், வாழ்நாள் முழுவதும் நாம் வணங்க மட்டுமே படைக்கப்பட்டோம். இது எப்படி சாத்தியமாகும்? ஆம், சாத்தியமாகும். வாருங்கள் பார்ப்போம்.
இறையை ஒரு மனிதன் அறிந்து உணர்ந்து வாழ்ந்துவிட்டால் அவன் செய்யும் காரியங்கள் எல்லாம் வணக்கமாகிவிடும். இல்லை என்றால் மறுமையில் அவன் செய்த செயல் எதுவுமே பிரயோஜனம் தராது. இறையை அறிய வேண்டுமா? எம்பெருமானார் கூறுவார்கள், தாலிபுல் இல்மி மன் அரஃப நப்சஹு ஃபக்கத் அரஃப ரப்பஹு. எவன் தன்னை அறிந்தானோ அவன் தன் இறையை அறிவான், அறிந்தவனாவான் என்பது நபிமொழி. சாதாரணமாக நாம் விஞ்ஞானம், கலை, கல்வி என பல பல விஷயங்களை அறிந்திருக்கலாம். ஆனால் இவை சில தகவல்களை தவிர உண்மையான அறிவாகாது. நம்மை பற்றி அறியும் அறிவே உண்மையான அறிவு. பேரின்பத்தை கருணை நபிகளார் இப்படி கூறுவார்கள், தாலிபுல் இல்மி தாலிபுர் ரஹ்மா. பேரின்ப பாதையை தேடுவது இறையை தேடுவதற்கு சமம். எனவேதான் இந்த காவியம் சொன்னது, அல் உலமாவு வரசத்துல் அன்பியா. பேரின்ப கல்வியை பெற்ற உலமாக்கள் தான் நபிமார்களின் வாரிசுகள். ஹக்கை அறிந்தவர்கள், அந்தரங்க ஞானங்களை கற்றவர்கள், பெற்றவர்கள். இவர்கள்தான் குத்துவுமார்கள், வலிமார்கள். பிரபஞ்சத்தில் அட்டூழியமும் கொடூரங்களும் நடந்தேறும் பொழுது அவற்றினை திருத்த வெளியாகும் தத்துவார்த்த வெளிப்பாடே இறை வெளிப்பாடாகும். அவர்கள்தான் மனிதர்களுக்கு எனும் நபிமார்கள், குத்துவுமார்கள். நபிமார்கள் வகியை பெற்றார்கள், குத்துவுமார்கள் இல்ஹாம் எனும் தெய்வ உதிப்பை பெறுகிறார்கள். நபிமார்கள் மூஜிசா எனும் அற்புதத்தை பெற்றார்கள், குத்துவுமார்கள் கராமத்தின் சங்கையினை பெறுகிறார்கள். ஒரு மனிதன் தன் முயற்சி கொண்டு நபியாகவோ குத்துபாகவோ முடியாது, ஆனால் வலியாக மாற முடியும். அதற்கு ஹக்கை அறிந்தவர்களை அறிய முற்பட வேண்டும். ஃபசுவல் அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன். நீங்கள் அறியாதவர்களாக இருப்பின் இறையை நினைப்புடைய அறிஞர்களை அறிந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்ற இறைக்கூற்றுக்கு செவி சாய்க்க வேண்டாமா? உண்மை நிறையை அறிய வேண்டாமா? இந்த ஹக்கோடு இரண்டர கலந்து பேரின்ப பரவசம் அடைய வேண்டாமா? மரணத்திற்கு முன் மரணியுங்கள் என்னும் நாயக வாக்கியத்தின் தாற்பரியத்தையும் அவன் இப்பொழுது முன்னிருந்தது போன்று என்றும் இறைக்கூற்றின் தத்துவத்தையும் உணர்ந்தவர் மட்டுமே தம்மையே அறிந்தவராவார். அவரே ஈருலகத்திலும் வெற்றி பெற்றவராவார்கள். நான், நாம், நீ, நீங்கள், அவன், அவள், அவர்கள், இவர்கள், அது, இது, காலம், இடம், நம்மை சுற்றியுள்ளவையெல்லாம் எங்கிருந்து, எதிலிருந்து, எப்படி, ஏன் வெளியானது? இதை சிந்திக்காத சமுதாயம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அறியவும் முயற்சிக்கவில்லை. சிலர் ஏகத்துவ ஞானம் அல்லது சூஃபிசம் என்பது மனிதனை வணங்கும் கலை என கூறுவது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. அந்த கலையை அறியாவிட்டால் அறிந்தவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மௌனமாக இருக்க வேண்டும்.
வேத தத்துவார்த்தங்களை கொலை செய்ய துணிவது பகுத்தறிவற்ற செயலாகும். ஞானத்தை போதிக்கும் தரீக்கத்துகளும் அதன் போதகர்களான குத்துமார்களும் விமர்சிக்கப்படுவதற்கான காரணம் சரியான புரிதல் இல்லாத சில புல்லுருவிகளே காரணம். ஆனால் ரப்பு சொன்னான், நான் யாருக்கு நாடியுள்ளேனோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுப்பேன் என்றான். அந்த விளக்கத்தை போதிப்பவர்கள் தான் குத்துமார்கள். இன்னும் வகுவ மழக்கும் ஐனமாக்கும் தும், நீங்கள் எங்கிருந்த போதும் நான் உங்களுடனே இருக்கிறேன். வ அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நாம் மனிதனின் பிடரி நரம்பை விட மிக நெருக்கமாக உள்ளோம். இது போன்ற குர்ஆன் ஆயத்துகளுக்கு வெளிப்படையான கருத்தை ஆடு நுனிப்புல் மேய்வது போல் மேல்வரியாக கண்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. லி குல்லி ஆயத்தும் மின்ஹா லஹ்ரன் வ பத்னா, ஒவ்வொரு இறைவசனத்திற்கும் ஒரு வெளிக்கருத்தும் ஒரு உள்கருத்தும் உண்டு என்று நபிகளார் போதனையை நாம் சிந்தித்தால் மனத்தில் இருக்கும் ஐயங்கள் நீங்கி ஜெயம் பெற வழிவகுக்கும். எம்பெருமானார் காலத்தில் கற்பனையில் எண்ணியதையெல்லாம் கல்லாய் வடித்தார்களே, அது மட்டும்தான் இணை வைப்பா? இல்லை, இறைவனின் சிஃபத்துக்களையும் அஸ்மாக்களையும் கற்பனையில் கொண்டு தம்மை அறியாமல் வெளியில் சொல்ல முடியாமல் வணங்குகிறார்களே, அதுவும் சிறுக்குத்தான். இவ்வளவு ஏன், நம்மில் பலர் இறைவனை வானத்திலும் மனத்திலும் அரிசிலும் இருத்தி நிறுத்தி அவை தனி கற்பனையில் பல உருவங்கள் கொடுத்து தம்மை அறியாமல் வணங்குகிறார்கள், பல இறைவனை வணங்குகிறார்களே, அதுவும் அவர்களே அறியாமல் செய்து வரும் சிறுக்குத்தான். நபிக்கு முன்வந்த வேதங்களில் ஏகத்துவ கலை ஒழுங்குபடுத்தப்படாமல் இருந்தது. அதனாலேயே மனிதனை கடவுள் என வணங்கும் நிலை ஏற்பட்டது. ஆனால் எந்த நபியும் தன்னை வணங்கும்படி போதிக்கவில்லை. நபிகள் பெருமானார் நவின்றார்கள், முழுமையே இறை, மற்றவை அனைத்தும் அதன் பகுதிகளே. முழுமையான இறையை வணங்குங்கள், அதன் பகுதிகளை வணங்காதீர்கள். அது சிறுக்கு இணைத்தும் இணை வைத்தல் கூறி விக்கிரக வணக்கங்களை நிக்கிரகம் செய்தார்கள். இதுதான் நுபுவத்தின் முதல் சேவையாக இருந்தது. எனவேதான் சிறுக்கனு மாபெரும் மாபெரும் இணை வைப்பல் எனும் மாபெரும் சிறுக்கை நீக்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மக்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்தார்கள். இறைமறை தெளிவுபடுத்தும் லா துஷ்ரிக்கு பில்லாஹ் இன்ன ஷிர்கல் லுலுமுன் அலீம், நீங்கள் இறைவனுக்கு இணை வைக்க வேண்டாம், இணை வைப்பது மாபெரும் பாவமாகும் என்ற இறை தத்துவத்தை மக்கள் மத்தியில் ஆழமாக பதிய வைத்து இந்த சமுதாயத்தில் இறையின் தத்துவத்தை மேலோங்க செய்தார்கள். எனவேதான் மார்க்க அறிவில் முதன்மையானது இறைவனை பற்றி அறியும் கல்வியாகும். அவ்வளவு தீனு மாரிஃபத்துல்லா, நீங்கள் மார்க்கத்தில் முதன்மையானது இறைவனை பற்றி அறியும் கல்வியாகும் என்றாக எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வரலாற்றில் ஒரு சிறிய குறிப்பு உண்டு. இமாம் அல்லாமா ஃபக்ருதீன் ராஜி அவர்கள் ஒரு முறை ஞான தீட்சிதை பையத்து பெறுவதற்காக ஒரு ஷெய்கிடம் செல்கிறார்கள். இமாம் அல்லாமா ஃபக்ருதீன் ராஜா அவர்கள் பல்வேறு தப்சீர்களை இந்த சமுதாயத்திற்கு தந்தவர்கள். அவர்கள் அந்த ஷெய்கிடம் செல்லும் பொழுது ஷெய்கு கூறினார்கள், நீங்கள் கற்ற கல்விகளை எல்லாம் அந்த ஆற்றில் கரைத்துவிட்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அதற்கு இமாம் ஃபக்ருதீன் ராஜி அவர்கள் சொன்னார்கள், நான் எவ்வளவு கல்விகளை கற்றுள்ளேன், என்னிடம் எத்தனை மாணாக்கர்கள் உள்ளனர் என்று கூறிவிட்டு பையத்து பெறாமல் சென்று விட்டார்கள். அவர்களுக்கு மரண நேரத்தில் ஷைத்தான் வருகிறான். ஷைத்தான் வந்து இறைவன் ஒருவன் என்ற விஷயத்திற்கு ஆதாரத்தை கேட்கிறான். அப்பொழுது அவர்களிடம் 300 ஆதாரங்கள் இருந்தது. அதை ஒவ்வொன்றாக கூற அனைத்தையும் ஷைத்தான் முறியடித்து விட்டான். எஞ்சி இருப்பது ஒன்றே ஒன்று. அப்பொழுது நினைவுக்கு வந்தது, நம்மளுடைய கல்வி எல்லாம் இந்த நேரத்தில் உதவவில்லையே, நாம் நம்மளுடைய கல்வியை அந்த ஷேகுமார் அவர்கள் ஆற்றில் கரைத்து விட்டு வர சொன்னார்களே என்ற நினைவு வந்து, யா ஷேகே என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது அந்த ஷேகு ஒரு பள்ளியில் ஒது செய்து கொண்டிருந்தார்கள். உடனே கூறினார்கள், தண்ணீரை தெளித்து சூரத்துல் இஹ்லாஸை ஓதுங்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது சூரத்து இஹ்லாஸ் கூறியவுடன் அவர்கள் சைத்தானிலிருந்து பாதுகாவல் தேடிக்கொண்டு அவருடைய மரணம் லேசாக இருந்தது என்று கூறப்படுகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? இரண்டு விஷயங்கள் உண்டு. ஒன்று, நாம் கற்ற கல்வி, வெளிப்படையான கல்வி நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் தராது. மற்றொன்று, ஒரு கல்வியை அறிய, ஒரு ஞான பாதையை விளங்க ஒரு அவசியமான ஆசிரியர் தேவை. அந்த ஆசிரியர் அவர்கள்தான் நம்மளுடைய கல்வியையும் நம்முடைய வாழ்க்கையையும் இறையையும் சரியாக விளக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே நமக்கு கிடைத்த நம்மளுடைய தரீக்காவில் உள்ள முறையான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு, அது தரீக்கா என்றால் பொடும்போக்காக பஜனைகள் செய்வது, மற்றவைகளை செய்வது என்று எண்ணிக்கொள்ளாமல் அதில் என்ன உள்ளது என்பதை சற்று தெளிவாக சிந்திக்க வேண்டும். வஹ்தத்துல் உஜூத் என்றால் என்ன? வஹ்தத்துல் உஜூதை எதிர்க்கிறார்கள். வஹ்தத்துல் உஜூத் என்பது என்ன? வஹ்தத்துல் உஜூத் என்பது ஓர் உள்ளமை, ஒரு ஏக காட்சி, எல்லாம் ஏகமாக பார்ப்பது, அதை தான் வஹ்தத்துல் உஜூத் என்று கூறுகிறார்கள். இது போன்ற பேச்சு போட்டியில் கலந்து ஞான விஷயங்களை அறிந்து வெளியில் உள்ளவர்களுக்கு இந்த ஞான விஷயங்களையும் உண்மையான இறையை பற்றிய அறிவையும் கொண்டு சேர்க்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கடமையாக இருக்கிறது. நாம் அந்த கடமையை செய்து எல்லோருக்கும் இந்த ஞான விஷயத்தை விளங்கி வைப்போம். அது மட்டுமல்ல, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, அசத்தியம் அழிந்தே தீரும். வாழ்க வஹ்தத்துல் உஜூத், வாழ்க வஹ்தத்துல் உஜூத், வாழ்க வஹ்தத்துல் உஜூத் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.